Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் தவா ரோஸ்ட் சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சாம்பார் வைக்காம டிஃப்ரெண்ட்டாக இது போல் செய்யுங்க. அதுக்காக கத்திரிக்காயை வந்துட்டு இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் தனியாக ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கலை. இது எல்லாத்தையும் இதோட போட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கிளறி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் ஊற வச்ச துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் ஊற்றி பருப்பை வந்து நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் வச்சு நல்லா கொலையை எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு தவா வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா நான் எல்லா பக்கட்டும் வர்ற மாதிரி வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக வெந்து வரட்டும். லைட்டாக வெந்ததும் திருப்பி திருப்பி விட்டு எல்லா கத்திரிக்காயும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பாருங்க, கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே எங்கிட்ட சேஞ்ச் பண்ணிட்டு இந்த பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை இதோட எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் இந்த இதில் வந்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா கொதி வரட்டும். இங்க பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை மேஷர் இல்லைன்னா இது போல் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நம்ம குழம்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்து இதையும் ஒரு கொதி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கம கம கமன்னு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி தாளிப்பு வடகம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாமே வந்து கலந்து வந்துடும். அதனால் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விட்டு நல்லா இது போல் வெடித்து வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே குழம்புல எடுத்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு கம கமன்னு கத்திரிக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக சுத்தமான பசுனை, நம்ம வச்ச கத்திரிக்காய் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart Prepare him room, and heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.